வணக்கம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட கவிஞர் உன்னவனோட ஆழம் கவிதைய பத்தி தான் இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது வந்து பார்க்க நாலே வரிதான், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய சமுத்திரமே இருக்குன்னு சொல்லலாம்.
நிச்சயமா. கடல், காதல், இந்த ரெண்டு ஆழத்தை எடுத்து அதை ஒப்பிட்டு ஒரு பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கார்.
கரெக்ட். எனக்கு இது படிக்கும்போது ஒரு கேள்வி வந்துச்சு. எதையாவது அளக்கணும்னா அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட், எண்டிங் பாயிண்ட் வேணும் இல்லையா?
ஆமா.
கடலோட ஆழத்தை கூட நாம சோனார் வச்சு அளந்துடலாம். ஆனா காதலோட ஆழத்தை
அது எப்படி அளக்க முடியும்?
அதான். இதுக்கு கவிஞர் வந்து ஒரு அறிவியல் பதில தரல, ஆனா நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு பதில தராரு.
அதுல என்ன ஒரு புத்திசாலித்தனம்னா, அவர் பயன்படுத்துற உத்தி தான். ரொம்ப சிம்பிளா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மையிலிருந்து ஆரம்பிக்கிறாரு.
ஆமா.
ஆனா அடுத்த நொடியே அந்த உண்மையை அப்படியே உடைச்சு ஒரு முரண்பாட்டை உருவாக்குறாரு. அந்த பாரடாக்ஸ் தான் இந்த கவிதையோட இதயம்னே சொல்லலாம்.
சரி, அப்போ முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா?
பார்க்கலாம்.
முதல் வரியே ரொம்ப நேரடியானது. கடலின் ஆழம் அறிய கடலில் குதித்தாக வேண்டும். இதுல மாற்று கருத்தே இல்ல.
மறுக்க முடியாத உண்மை.
கரையில நின்னு கடலை ரசிக்கலாம். ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியணும்னா நீங்க உள்ளே இறங்கித்தான் ஆகணும்.
கரெக்ட். அது ஒரு பிசிக்கல் செயல். அதுக்கு ஒரு தைரியம் வேணும், ஒரு ரிஸ்க் இருக்கு.
ஆமா, ஒரு அர்ப்பணிப்பு வேணும்.
சரியா சொன்னீங்க. இது வந்து வாழ்க்கையோட எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒரு புது விஷயத்தை கத்துக்கணும்னா அதுல இறங்கி பயிற்சி செய்யணும்.
ஆமா.
அனுபவ அறிவுங்கிறது எப்போதுமே ஒரு செயல்ல இருந்து தான் கிடைக்கும். கவிஞர் அந்த உலக நியதிய முதல் வரியில ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
ஒரு சட்டம் மாதிரி சொல்றாரு. இதுதான் வழி, வேற வழி இல்ல அப்படின்னு.
ஆமா, அந்த சட்டம் நம்ம மனசுல பதிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவரோட அசலான ஆட்டத்தையே ஆரம்பிக்கிறாரு.
அதுதான் இந்த கவிதையோட மிக அற்புதமான ஒரு திருப்பம்.
ஆமா.
அந்த முதல் வரியில கட்டின அந்த மொத்த கோட்டையும் அடுத்த வரியிலே இடிச்சு தரமட்டமாக்குறாரு.
சொல்லுங்க.
காதலின் ஆழத்தை அறிய காதலில் குதிக்கவும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. முதல் வரிய கேட்டதும் ஆமா சரிதான்னு தலையாட்டுன நாம இந்த வரிய கேட்டதும் ஒரு நிமிஷம் நிக்கிறோம்.
ஒரு குழப்பம் வருது. என்ன சொல்றாரு அவரு?
ஆமா, உன்னை அறிய அதுல இறங்கணும்னு சொல்லிட்டு இப்போ காதலுக்கு மட்டும் அந்த விதி பொருந்தாதுன்னு சொல்றாரே, ஏன்?
ஏன்னா கவிஞர் இங்க ரெண்டு விதமான அறிவை பத்தி பேசுறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஒன்னு, புற உலகத்துல நாம தேடி அடையிற அறிவு, அதுதான் கடலோட ஆழம். அதுக்கு முயற்சி, நேரம், கருவிகள் எல்லாம் தேவை.
சரி.
இன்னொன்னு, அக உலகத்துல நாம உணர்ற அறிவு, அதுதான் காதலோட ஆழம். அது தர்க்கத்துக்கு அப்பாற்பட்டது. ஆமா, அது வந்து ஒரு கணத்துல நடக்கிற ஒரு ஞானோதயம் மாதிரி. காதலை தேடி நீங்க போக முடியாது, அது உங்களுக்குள்ள நடக்கணும்.
அப்போ கடலோட ஆழம் கிலோமீட்டர்ல இருக்கு, ஆனா காதலோட ஆழம் ஒரு நொடி உணர்வுல இருக்குன்னு சொல்றீங்க.
சரியா சொன்னீங்க.
அந்த வித்தியாசத்தை தான் அந்த முரண் நமக்கு உணர்த்துது.
அப்போ இந்த அக உலக ஆழத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? காதல்ல குதிக்கவே வேண்டானா பின்ன எப்படி அதோட ஆழத்தை கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு அவர் சொல்ற வழிதான் இன்னும் ஆச்சரியமானது.
ஆமா, அவர் வந்து பெரிய தியாகம், நீண்ட காத்திருப்பு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்றாரு. சிம்பிளா.
ரொம்ப சிம்பிளா.
உன் கண்களை ஒரு நொடி பார்த்தாலும் போதும்னு சொல்றாரு. அவ்வளவுதான். ஒரு முழு சமுத்திரத்தோட ஆழத்தை அறிய ஒரு நொடி பார்வை போதுமா?
அதுதான் கவிதையோட சக்தி. இங்க பார்வைங்கிறது வெறும் ரெண்டு கண்கள் சந்திச்சுக்கிறது மட்டும் இல்ல.
அதுக்கும் மேல.
அது வந்து ரெண்டு ஆன்மாக்கள் சந்திச்சுக்கிற ஒரு புள்ளி. அந்த ஒரு நொடியில வார்த்தையே இல்லாம ஒரு பெரிய உரையாடல் நடக்குது.
ஒரு பிரபஞ்சமே திறக்கிற மாதிரி.
ஆமா, அதனாலதான் அடுத்த வரியில அதில் மூழ்கி விடுகிறேன்னு சொல்றாரு. அந்த பார்வை ஒரு சாவி மட்டும் இல்ல, அதுவே ஒரு பெருங்கடல்.
அந்த மூழ்கி விடுகிறேனுங்கிற வார்த்தை அது என்ன ரொம்ப பாதிச்சுது.
சொல்லுங்க.
பொதுவா மூழ்குதல்னாலே நமக்கு ஒரு பயம் வரும். கண்ட்ரோல் போயிடுச்சு, மூச்சு திணறல், இருட்டு, மரணம், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் தான் தோணும்.
ஆமா, அது ஒரு எதிர்மறையான பிம்பம்.
ஆனா இங்க கவிஞர் அந்த வார்த்தையோட அர்த்தத்தையே மாத்திடுறாரு. அது ஒரு பயமான நிகழ்வா இல்லாம ஒரு ஆனந்தமான அர்ப்பணிப்பா மாறுது.
கரெக்ட். அது ஒரு வன்முறை இல்ல, விருப்பத்தோட தன்னை இழக்கிற ஒரு செயல்.
அந்த பார்வையில மூழ்கிறத அவர் விரும்புற மாதிரி தெரியுது.
மிக அருமையான ஒரு கவனிப்பு. இங்க மூழ்குதல்ங்கிறது அழிவு கிடையாது, அது ஒரு விதத்துல முழுமையடைதல்.
தன்னோட ஈகோவை இழந்து.
ஆமா, அகங்காரத்தை இழந்து மத்தவங்களோட ஒன்னா கலக்கிற ஒரு அத்வைத நிலை. கண்கள் ஆன்மாவின் ஜன்னல்கள்னு சொல்வாங்க. ஆனா கவிஞர் அதை தாண்டி கண்கள் ஆன்மாவின் பெருங்கடல்கள்னு சொல்றாரு.
அதுல நீந்த தெரியலனாலும் பரவாயில்ல, மூழ்கி போவதே ஒரு பேரனுபவம்னு சொல்றாரு.
ஆமா, இந்த மனநிலை தான் நம்மள கவிதையோட உச்சத்துக்கு கொண்டு போகுது.
அந்த உச்சம்தான் கடைசி ரெண்டு வரிகள்.
ஆமா.
முத்தெடுத்தாலும் இன்பம், மூழ்கி இறந்தாலும் இன்பம். இதுதான் என்ன ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சது. கடல்ல குதிச்சா ரெண்டு வாய்ப்பு. ஒன்னு, முத்தெடுத்துட்டு ஜெயிக்கலாம், அது வெற்றி. இல்லனா மூழ்கி இறந்து போலாம், அது தோல்வி.
வெற்றி அல்லது தோல்வி. ஆனா இங்க
ஆனா காதலாகிய இந்த கடல்ல வெற்றியும் இன்பம்தான், தோல்வியும் இன்பம்தான்னு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது ஒரு மாதிரி தீவிரமா இல்லையா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்கதான் கவிதை ஒரு தத்துவார்த்தமான தளத்துக்கு போகுது.
ஓகே.
இத வந்து நாம ரெண்டு விதமா பார்க்கலாம். முதல் கோணம், இது நிபந்தனையற்ற அன்போட உச்சகட்ட வெளிப்பாடு.
அதாவது ரிசல்ட் பத்தி கவலைப்படாம இருக்கிறது.
ஆமா, உன் அன்பை பெறுறது தான் என் வெற்றி இல்ல, உன் மேல அன்பு செலுத்துற இந்த அனுபவமே எனக்கு போதும் அப்படிங்கிற மனநிலை.
சரி.
முத்து எடுத்தாலும் இன்பம்னா காதல் கைகூடுற மகிழ்ச்சி.
மூழ்கி இறந்தாலும் இன்பம்னா அந்த காதல் நிராகரிக்கப்பட்டாலும் அந்த வலிய கூட ஒரு இனிமையான நினைவா ஏத்துக்கிற பக்குவம்.
ஓ, இந்த பயணமே முக்கியம், இலக்கில்ல.
சரியா சொன்னீங்க. இது ஒரு கோணம்.
சரி, இது கேட்க ரொம்ப உன்னதமா இருக்கு. ஆனா இதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கா? ஒரு இருண்ட பக்கம்?
நிச்சயமா இருக்கு.
அதாவது காதலோட பேர்ல ஒருத்தரோட சுயத்தை, அவரோட அடையாளத்தை முழுசா அழிச்சிக்கிறத அது ஒரு மாதிரி குளோரிஃபை பண்ணுதா?
இந்த விமர்சன பார்வைக்கும் இங்க இடம் இருக்கு. அதுதான் இந்த கவிதையை இன்னும் ஆழமாக்குது.
எப்படி?
ஒரு பக்கம் இது தன்னலமற்ற அன்பு, இன்னொரு பக்கம் இது ஒரு ஆபத்தான சார்பு நிலையோட அறிகுறியா இருக்கலாம்.
டிபெண்டன்சி.
ஆமா. ஒருத்தரோட வாழ்க்கையில தன்னை முழுசா மூழ்கடிச்சுக்கிறது சுயமரியாதையை இழக்க வழிவகுக்கலாம். அந்த அன்பே ஒரு போதை மாதிரி ஆயிடலாம். கவிஞர் இங்க ஒரு தீர்ப்பு சொல்லல, அதுதான் முக்கியம். அவர் காதலோட அந்த தீவிரமான விளிம்புல இருக்கிற உணர்வை அப்படியே பதிவு செய்றாரு.
காதல் வந்து ஒரே நேரத்துல ஒருத்தரை உருவாக்கவும் செய்யும், உடைக்கவும் செய்யும் அப்படின்ற உண்மையை சொல்றாரு.
ஆமா, அது அமுதமாவும் இருக்கலாம், விஷமாவும் இருக்கலாம். அந்த ரெண்டு வாய்ப்பையும் ஏத்துக்கிறது தான் உண்மையான முழுகுதல்.
அப்போ இந்த சின்ன கவிதையில இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய விஷயம் என்ன?
சொல்லுங்க.
சில வரிகள்ல கவிஞர் நம்மள ஒரு பிசிக்கல் டெப்த்ல இருந்து ஒரு கன நேர பார்வையில உணரக்கூடிய சைக்கலாஜிக்கல் டெப்த்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஆமா.
வாழ்க்கையோட ரொம்ப ஆழமான அனுபவங்களை பெற எப்போதுமே பெரிய கடினமான முயற்சிகள் தேவையில்லை. சில சமயம் ஒரு நொடி பார்வை ஒரு ஜீவித்கால பயணத்தை விட அதிக உண்மைய சொல்லும்.
கரெக்ட். இது காதல் மட்டும் இல்ல, கருணை, புரிதல், ஆன்மீகம்னு பல ஆழமான உணர்வுகளுக்கும் இது பொருந்தும்.
ஆமா.
இந்த கவிதை ஒப்பீடு, முரண்பாடு, முடிவுன்னு ரொம்ப சிம்பிளான ஒரு அமைப்பை பயன்படுத்தி ரொம்ப சிக்கலான ஒரு உணர்வை அவ்வளோ தெளிவா சக்தி வாய்ந்ததா சொல்லியிருக்கு.
இதுதான் ஒரு சிறந்த படைப்போட லட்சணம்.
குறைவான வார்த்தைகள்ல அதிகமான சிந்தனைகளை தூண்டுறது.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோடு முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த கவிதை முழுக்க காதலோட ஆழத்தை இன்னொருத்தரோட கண்கள்ல பாக்குறத பத்தி பேசுது. அந்த பார்வையில மூழ்கி அதோட விளைவு எதுவா இருந்தாலும் அதை ஏத்துக்கிறத பத்தி பேசுது.
ஆமா.
ஒருவேளை இந்த கருத்தை நாம நமக்கே திருப்பிக்கிட்டா என்ன ஆகும்?
சுவாரஸ்யமா இருக்கு.
நம்மளோட சொந்த ஆழத்தை அறிய, நம்மள நாமே முழுசா புரிஞ்சுக்க நாம பெரிய பயணங்களோ கடினமான பயிற்சிகளோ செய்யணுமா?
இல்ல.
இல்ல ஒரு கணம் அமைதியா உட்கார்ந்து எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம நம்மள நாமே கூர்மையா பார்க்கிற ஒரு நொடி பார்வை போதுமா? அந்த பார்வையில நம்ம கிட்ட இருக்கிற முத்துக்குள்ளையும் நாம மூழ்கி போக காரணமான இருண்ட பகுதிகளையும், அதாவது நம்ம பலம் பலவீனம் ரெண்டையும் ஒன்னா ஏத்துக்கிட்டு மூழ்குனா அதுவும் ஒரு விதமான இன்பமா, ஒரு விடுதலையா இருக்குமா?
யோசிக்க வேண்டிய கேள்வி.
சிந்திச்சு பாருங்க.